அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
அதுக்கு ஆனா இதுக்கு தான் நாங்க வந்திருக்கிறோம்.
ஆணையர் யார் யார் அதுல பதவியில் இருக்கணும், அவங்களாம் நிச்சயம் பண்ணணும்.
ஏழாம் தேதி வரைக்கும் ஆர்டர் இருக்கையில இவ்வளவு அர்ஜென்டான முறையில நீங்க உடைச்சதுக்கான காரணம் என்ன?
அது ஏன் இங்க வந்து உடைக்கணும் மேடம்?
எங்க மனதை புண்படுத்தும் விதமாக புக்கிலி வச்சு குத்தி அந்த கொடியை போய் உடைக்கிறது காரணம் என்ன?
உங்கள்ட்ட தான் நான் கேட்கணும். இருங்க இருங்க. என்ன இல்ல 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 ஒரு நிமிஷம். இல்ல மேடம், இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல, தெரியாமல
அதாவது இடிக்கிறதுக்கு முதல் நாள் இடிக்கிறதுக்கு முதல் நாள் போய் பேசணும்.
இல்ல, அதுல அவங்களுக்கு இருக்கு, இன்வால்வ்மெண்ட் இருக்கு.
இல்ல
அவங்க
இல்ல, அதாவது
நான் தான் முடிக்கணுங்கிறேன், நீங்க தான் சொல்ல விட மாட்டேங்கிறீங்க.
இல்ல மேடம், இல்ல மேடம், நாங்க முடிக்கல. அவங்க எங்களுக்கு அது இந்த ஊர்லயே பாரம்பரியமாக நூறு ஆண்டை தாண்டின கம்பங்கள்.
அமைதியா இருந்தீங்கன்னா இல்ல
நாங்க இன்னைக்கு அந்த கம்பத்தை வைக்கிறோம்.
இல்ல இன்னொன்னு என்னண்டா, இடிக்கிறதுக்கு முதல் நாள்
என்ன இன்னைக்கு இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இன்னைக்கு நாங்க அந்த கம்பம் வைக்கிறோம் மேடம்.
நேத்து ஒண்ணு வச்சாச்சு.
இன்னைக்கு ஒண்ணு வைக்கிறோம். அந்த இடிச்ச இடத்துல நாங்க வைக்கிறோம்.
ஆமா.
சரிதானே?
அதே இடத்துல
அது ஏன் மேடம் நீங்க இடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஏன் மேடம் இங்க வந்து இடிக்கணும்னு நினைச்சீங்க?
இல்ல இல்ல,
இவங்க எங்களுக்கு
உங்கள்ட்ட கருத்தை மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க.
வருத்தம் மட்டும் இல்ல, அவங்க
இப்ப மேடம் சொல்றாங்க என்ன என்ன இந்த இருங்க, இருங்க.
நாங்களும் உங்களுக்கு இப்ப அண்ணன் கேட்டதான் ரெண்டு வருஷமாக நீங்கள் ஸ்டேஷன்ல இருக்க ஒரு நிமிஷம் இருங்க. ரெண்டு வருஷமாக நாங்க இந்த மாதிரி எங்க மதத்தை சார்ந்து உங்கள்கிட்ட வந்ததே கிடையாது.
என்ன சரி, அதை பேசி முடிச்சாச்சு விடுங்க. மேடத்துல நான் கேட்கிறேன், எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் மேடம் இங்க வந்து இடிக்கணும்னு உங்களுக்கு யோசனை தோணுச்சு சொல்லுங்க. அதுக்கு ஒரு நிமிஷம் மேடம், அதுக்கு முத நாள் இவங்கள்ட்ட போய் நான் சந்திச்சோம் நாங்க.
ஆ சொல்லுங்க, பதில் சொல்ல வேண்டியவங்க அவங்க நிச்சயமா.
இவ இவங்கள்ட்ட இவங்கள்ட்ட முத நாள் சந்திச்சோம்.
நாங்க ரெண்டு பேரும் போயிருக்கோம், மூணு பேர் போயிருக்கோம்.
இருங்க, பேசுறீங்க. இதுக்கு முத நாள் உங்கள்ட்ட வந்து சந்திச்சோம். அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? வழிபாடு தலங்கள்ல உள்ள இடத்த வந்து அவங்களுக்கு இதா இருந்துச்சுன்னா நாங்க எடுக்க மாட்டோம் இப்படிதான் எங்கள்கிட்ட நீங்க சொன்னீங்க. அதை ஏன் எல்லாத்தையும் விட்டுட்டு நேரா வந்து இங்க இடிக்கிறதுக்கு என்ன காரணம்? எங்கள்கிட்டயே வரிய வாங்கி ஒண்ணு இருங்களா, ஒரு ஆள் பேசுறீங்க.
கோயில் வாசல்ல இருக்கு, மைண்ட் இருக்கு.
இன்னொன்னு என்ன, அதை விட மோசமானதெல்லாம் ரோடு இருக்கு, ரோடு பிரச்சனை எல்லாம் இருக்கு. ரோடெல்லாம் விட்டுவிட்டு ஒருத்தன் கீழே விழுவுறான். அதெல்லாம் விட்டுவிட்டு இதை வந்து இடிக்கிறதுக்கு என்ன காரணம்? உங்களுக்கு நாங்க என்ன பண்ணணும் அதை மட்டும் நீங்க சொல்லுங்க.
இல்ல
யாரோட தூண்டுதல் பண்றீங்க? யாரும் பேசல. ஒரு ஆணையர் தான் நீங்க சொல்லுங்க மேடம்.
இல்ல, அனுப்பி விடல, அது நியாயம்.
இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க தான் பதில் சொல்லணும். இதுக்கு காரணம் எல்லாம் நீங்க தான், வேற யாரும் கிடையாது.
இல்ல, அப்படி இல்ல.
இது இன்ஸ்பெக்டரோ கலெக்டரோ கிடையாது. கலெக்டருக்கு இங்க உள்ள டீடைல்ஸ் கொடுக்கறதுல நீங்க தான்.
சரி ஐயா விடுங்க, தயவு
நீங்க எனக்கு சொல்லுங்க.
என்ன
செய்து விடுங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல இல்ல, வருத்தம் தெரிவிக்க சொல்லுங்க.
சொல்லுங்க மேடம். ஐயா.
சரி, நான் சொல்றேன்.
நீங்க இல்ல மேடம், நீங்க உங்க வருத்தம் தெரிவிங்க. விடுங்க விடுங்க, பாத்துக்கலாம். கொடி இன்னைக்கு வைக்கிறோம் கொடி இன்னைக்கு வைக்கிறோம், வைக்கிறோம்.
என்ன?
வருத்தம் யாரோ ஒருத்தர் அதிகாரி
அண்ணா, எல்லாருக்கும் சொல்லுங்க.
நீங்க தெரிவிக்க கூடாது. நீங்க சொல்லக்கூடாது, நீங்க சொல்லக்கூடாது. நீங்க தப்பு பண்ணல, தப்பு பண்ணது அவங்க. அதுக்கு அவங்கள வருத்தம் தெரிவிக்கணும்.
சத்தம் போடக்கூடாது.
அவங்கள யார் தூண்டினா?